கலைஞர் இவர் வீரபாண்டியார் தானே. வீரபாண்டியார் வந்து பாவம் ஒரு மன உளைச்சலோடு தான் அவர் அதனால் இறந்தாருன்றதை விட அந்த மன உளைச்சலும் அவருக்கு ஒரு காரணமாக இருக்கும். என்னென்னா, திராவிட முன்னேற்றக்கம் அவருடைய எந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த பல மாவட்டங்களில் அவர் அவரால் அந்த வளர்ச்சி, இந்த மாவட்டங்களில் அவர் எவ்வளோ திமுக வளர்ந்ததுன்றது எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் வந்து அவர் கடைசியில் அவருடைய அவரை சிறுமைப்படுத்தி அவர் அதில் முக்கியத்தில் அவருடைய முக்கியத்துவத்தை குறைச்சி அவருக்கு போட்டியாளர்களை தேர்வு பண்ணி அவருடைய செல்வாக்கை குறைக்கணுன்ற முயற்சியில் கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஐயோ பச்சையாக சொல்லுமே, அவர் புள்ள, ம் எந்த புள்ளன்னா ரெண்டாவது புள்ள ரெண்டாவது புள்ள ரெண்டாவது புள்ள அது மாதிரி இது பண்ணி அந்த அதாவது இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு முதல் இடம் ரெண்டாவது இடம் இல்லைனாலும் ஒரு திமுகவில் மூணாவது இடத்த கொடுத்துருக்கணும்.
எந்த புள்ள சார்?
ஒரு பொருளாளர் பதவி திமுகவில் பொருளாளர் பதவி அந்தஸ்துக்கு அவருக்கு கொடுத்துருக்கணும். அந்த அதெல்லாம் அந்த மாதிரிலாம் கொடுத்து அவரை கௌரவப்படுத்தலை. கடைசியில் ஒரு பெரிய அளவில் சிரமப்படுத்தினாங்க. அதை இங்கே இருக்கிற திமுக தொண்டர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. உணர்ந்தால் சரிதான் போதும்னு நினைக்கிறேன்.
அதிமுக
சார், நான் சிரமப்படுத்துறாங்க யாரை சொல்றீங்க நீங்க? திமுகவே சொல்றீங்களா இல்ல ஆளும்?
தி திமுக தான் சொல்கிறேன்.
அகிலே அகிலேஷ் யாதவ் மாநாடு அகிலேஷ் யாதவ் மாநாட்டு கூட.
வழக்கு தொடுத்ததை விட அவர்.
ஆ இந்த மா மாமல்லபுரம் நடக்கிற அந்த மா.